ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி ஒரு சின்ன டிப்ஸ் பார்க்கலாங்க. என்னென்னா, இப்போ நம்மளுடைய வந்து ஓன் வெஹிக்கிள் இருக்குது, இல்லை நம்ம யாராவது ஃப்ரெண்ட்ஸோட வெஹிக்கிள் வாங்குகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு ஃபியூல் ஃபில் பண்ணுறதுக்கு பெட்ரோல் பங்க் போவோம். ஓகேங்களா? இப்போ பெட்ரோல் பங்க் போகும்போது நமக்கு எல்லாருக்குமே ஒரு சின்ன கன்ஃபியூஸ் என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளுடைய டேங்க், ஃபியூல் டேங்க் வந்து எந்த பக்கம் இருக்குது, லெஃப்ட்டில் இருக்கா ரைட்டில் இருக்கான்னு கன்ஃபியூஸ் ஆகும். அப்போ நம்ம நிறுத்தும் போது பார்த்திங்கன்னா மாற்றி கூட நம்ம நிறுத்துவோம். அப்போ you turn பண்ணுற மாதிரி இருக்கும். டிராஃபிக் உள்ளே நம்ம பங்க்குள்ளே வந்து கொஞ்சம் டிராஃபிக்காக இருக்குன்னா அது கொஞ்சம் நம்ம திருப்ப கொள்ள கஷ்டமாக இருக்கும். இதுக்கு என்ன நம்ம டிப்ஸ் பார்க்கணும் அப்படின்னா, எல்லா வெஹிக்கிள்லேயும் ஒரு சின்ன டிப்ஸ் இருக்குங்க. என்ன அப்படின்னா, இப்போ இந்த வெஹிக்கிளை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஓகே, ஆன் பண்ணிட்டேங்க. இப்போ இந்த வண்டி வந்து நமக்கு எந்த பக்கம் ஃபியூல் டேங்க் இருக்குது, இப்போ என்ன என்னோடய ஓன் வெஹிக்கிள் எனக்கு தெரியும், லெஃப்ட்டில் இருக்கா ரைட்டில் இருக்கான்னு நமக்கு தெரியும். இப்போ நான் ஃப்ரெண்டோட வண்டி எடுத்துருவோம். இப்போ இந்த வண்டியில் வந்து நமக்கு எந்த பக்கம் இருக்குது, லெஃப்ட்டில் இருக்கா ரைட்டில் இருக்கா அப்படின்னு நம்ம செக் பண்ணோம் அப்படின்னா, நம்ம எதுவும் பண்ண தேவையில்ல, இறங்கிலாம் பார்க்க தேவையில்ல. என்ன அப்படின்னா, நம்மளுடைய மீட்டரில் இந்த ஃபியூல் சிம்பிள் இருக்கு இல்லைங்களா, அதில் ஒரு ஏரோ மார்க் இருக்குது பாருங்கள். இந்த ஃபியூல் டேங்குக்கு இந்த ஃபியூல் சிம்பிளுக்கு லெஃப்ட்டில் வந்து ஏரோ மார்க் காமிக்குது. இப்போ லெஃப்ட்டில் ஏரோ மார்க் காமிக்குது அப்படின்னா நமக்கு ஃபியூல் டேங்கோட டேங்க் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தா லெஃப்ட்டில் இருக்குங்க. இதே வேறு ஒரு வண்டி இருக்குது, வேறு கம்பெனி வெஹிக்கிள் இருக்குது அப்படின்னா அதுலேயும் சேம் நம்ம செக் பண்ணும்போது லெஃப்ட்டில் இருந்தால் லெஃப்ட்டில் ஏரோ மார்க் காமிக்கும். இல்லை இது வந்து நமக்கு ரைட்டில் இருக்குது டேங்க் அப்படின்னா இந்த ஏரோ மார்க் வந்து பார்த்திங்கன்னா ரைட்டில் நம்மளுக்கு காமிக்கும். இது நம்ம எல்லா வெஹிக்கிளும் நீங்கள் செக் பண்ணலாம். நீங்கள் உங்களுடைய உங்களுடைய வெஹிக்கிளில் கூட நீங்கள் இந்த இது இந்த செக் பண்ணிட்டோன்னா செக் பண்ணி பாருங்கள். இந்த ஃபியூல் சிம்பிள் வந்து எந்த பக்கம் இருக்குது. அப்போ நீங்கள் இறங்கி பார்த்தீங்க அப்படின்னா லெஃப்ட்டில் இருக்குது அப்படின்னா லெஃப்ட்டில் தான் டேங்க் ஓப்பன் இருக்கும். இதை செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்குங்க. நம்ம எந்த வண்டி எடுக்கும் போதும் நம்ம பங்க்கில் நிறுத்தும் போது செக் பண்ணிக்கலாம். இது ஒரு சின்ன டிப்ஸ். Thank you.